ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் சட்னி தான். ஆனால் இது மாதிரி தேங்காய் சட்னி யாருமே தாளிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி இப்படி தான் செய்வீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்னி தாளிக்கிறதுக்கு முக்கியமான பொருள் உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு 2 எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சட்னி அரைக்கிறோம்னா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்தாலே போதுமானது. ஒரு குக்கரில் போட்டு 2 அல்லது 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். 3 பேர் சாப்பிட்றதுக்கு போதுமானதாக இருக்கும். கடலை அரை கப்பு அதோடவே சேர்த்திக்கலாம். பெரிய பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா. காரம் அதிகம் வேணும்னா இன்னொரு சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி தழை கைப்பிடி அளவுக்கு, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி அரைச்சிக்கலாங்க. சட்னி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம், நைஸாக அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவு அரைச்சிக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி இதில் கலந்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்த வேண்டாங்க. இந்த சட்னி கொஞ்சம் கெட்டி சட்னி மாதிரி இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு வாக்குன்னு அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா சட்னி சூப்பராக இருக்கும். வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒன்று மசிச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா ஒன்று போட்டதுனால காரத்துக்கு வரமிளகா ஒன்று சேர்த்திக்கலாம். கொத்து கருவேப்பிலை அதோடு சேர்த்திக்கலாம். பிஞ்சு சீரகம் சேர்த்திக்கலாங்க. சீரகம் சேர்த்துனா சட்னி ரொம்ப மணமாக இருக்கும். பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணினது அதோடவே கொஞ்சம் சேர்த்திக்கலாம். உரிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் அதோடவே சேர்த்திக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்தி கலக்கி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ஏற்கனவே வெந்திருக்கு. இப்போ எண்ணெயில் கொஞ்சமாக வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் இதோடு இப்போ சேர்த்திக்கலாங்க. இப்போ தான் அந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி சட்னி வெரைட்டி நம்ம சேனலில் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சட்னியில் அதை சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாங்க. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சட்னியே வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தா அடிக்கடி கேட்பாங்க. இது மாதிரி தேங்காய் சட்னி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.